ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளில இருக்கேன்னு நினைக்காதீங்க. நான் திருவத்தூர்ல தான் இருக்கேன். திருவத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டிங் மிஷின், அதுவும் அந்த பை பை வெண்டிங் மிஷின், அதை நாங்கள் இப்போ செக்கு தான் பண்ண போகிறோம். என் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது காய்ஸ், உங்களுக்கு தெரியும். இது வந்து அப்படியே பை மாதிரி இருக்குது இந்த வெண்டிங் மிஷின். அப்புறம் இல்லாமல் இது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்கேன் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கேன் பண்ணி எடுக்கணும். செகண்ட் ஒன் வந்து நீங்கள் பில் போட்டுக்கலாம். தேர்ட் ஒன் வந்து நீங்கள் காயின் போட்டுக்கலாம். நாங்கள் காயின் தான் கொடுக்குறோம். போகலாமா? போடவா?
ஆ போடுங்க.
ஏய் ஏய், போ, கிளாத் பேக்குப்பா
ஏய், பை வந்துருச்சு. ஆ,
கைஸ், கிளாத்
இதுதான் ஆட்டோமேட்டிக்கு பேக் வெண்டிங் மிஷின்ஸ் இது.
செமையா இருக்கு. இத பாருங்க கைஸ், நல்லா இருக்கு இந்த பை.
காட்டு, அந்த பேனர் காட்டு. கவர்மெண்ட் இது ஆட்டோமேட்டிக் பேக் வெண்டிங் மிஷின்ஸ். இது எல்லா இடத்துலையும் இப்போ வச்சுருக்காங்க.
அதான்.
ஃபஸ்ட்டு வந்து வேறு இதெல்லாம் வந்துருச்சு, ஸ்டேட்லலாம் வேறு டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருந்தது. இப்போ பார்த்தா நம்ம சென்னையில் திருவத்தூரில் எங்கள் ஏரியாவில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி செக் பண்ணி பார்த்துட்டோம் அதை. Okay, see you guys.
Bye. Shin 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 Shin.